விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். எதிர்வரும் பதினான்காம் தேதி விசேட தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விசேட தினமாக கருதி எதிர்வரும் பதினான்காம் தேதி சனிக்கிழமை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோக பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினான்காம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அடையாள அட்டை தொடர்பில் முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட தேர்தல் செயலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. கிராம உத்தியோகத்தர் அல்லது பெருந்தோட்ட முகாமையாளர் ஊடாக இதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் கடல் மார்க்கமாக கடத்தி வரப்பட்ட சுமார் பதினையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அதன்படி ஜனவரி முதலாம் தேதி முதல் நேற்று வரையான சுற்றி வளைப்புகளில் பதினையாயிரத்து நானூற்று தொன்னூற்றொரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்திருக்கிறது. இதன்போது சுமார் முன்னூற்று எண்பத்தைந்து கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு இதன் பெறுமதி ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தொரு மில்லியன் ரூபாய் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு குறித்த காலப்பகுதியில் ஐஸ், கேரள கஞ்சா, ஹசீஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை அறிவித்திருக்கிறது. வேதானங்கள் சில முக்கியமான செய்திகள் தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.